பாக்கிறதுக்கு பிடிக்கல அதனால டெலிபோன்ல சொன்னேன் என்ன பரவாயில்லைங்க பரவாயில்லையா அப்ப சரி மன்னிக்கணும் நீங்க ஆபத்துல இருந்து ரொம்ப நன்றி எனக்கு கொஞ்சம் அவசரமா வேலை இருக்கு நான் போயிட்டு வரேன் என்ன செய்யணும் என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற சொன்னா ரொம்ப

தனக்கு வரப்போற புருஷன் அழகா இருக்கணும் தான் நினைப்பா புரியுதா மஞ்சள் முகமடியோ மல்லிகை பூ சரவடிய கொஞ்சம் கிளியடிய கோபம் கொண்டது డి தாகசமாயில்லை நாணமா தளரளக்கும் இடை குழுங்க தனியே செல்வது சந்தோஷமா தந்தனச்சிலையே கோபமா சாகசமாயில்லை நாணமா தளரளக்கும் இடைக்குழுங்க தனியே செல்வது சந்தோஷமா கண்டாங்கி மேலிருக்கும் மேலிருக்கும்ி காற்றோடு ஆடுதடி பட்டம் போலே காலைத்தோடும் கண்டாங்கி மேலிருக்கும் முந்தாணி காற்றோடு ஆடுதடி பட்டம் போலே அது கோபத்திலும் கொஞ்சுதடி கோலம் எல்லாம் காட்டுதடி கொண்டாடி ஆடுகிறன் சொட்டில் போலே ஆடவாடி ஜிங்கி உன் அழகு கேத்தம் மங்கி டிங்கி அழகு கேட்ட மங்கி போட்டு பாரு டிங்கி அடி புதுமையான சிங்கி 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 சிங்கி

அந்த ஜோடியா முள்ளு முள்ளுட்ட போகுது மாப்பிள நீங்க நிறைய சம்பளம் வாங்குறீங்கன்னு நான் கழிவுப்பட்டேன் ஆனா பொம்பளை கையால உதையும் வாங்குறீங்க அதை அருமையா சமாளிக்கிறீங்க பாடுறீங்க பாடுறீங்க நான்தான் மாமனாரு சாரதா உடா அப்பா

என்ன ஊர்லதான் இருக்கிறீங்களா என்ன செய்து என்ன சமாச்சாரம் இப்ப நான் சாதாரண நாகராஜன் இல்ல மேணி பேபி ஃபுட் கம்பெனி மேனேஜர் நாகராஜன் மாசத்துல இரண்டாயிரம் ரூபாய் சம்பவம்

இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது அதை பத்தி பேசிட்டு போகத்தான் நான் வந்தேன் எப்ப வச்சுக்கலாம் உங்க சௌரியெல்லாம் எப்படி மாப்பிள அப்படின்னா இந்த மாசத்திலேயே கல்யாணத்தை வச்சிருவோம் மார்கழி மாசம் நல்லா சிறு சின்ன இருக்கும் மார்கழி மாசமா நல்ல மாசம் மாசத்துல என்ன இருக்கு விடுங்க எல்லாம் மனசுலதான் இருக்கு சரி மாமா உங்க இஷ்டப்படி ஆமா சாரதா இருக்கா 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 சாரதா வரதா இத்குசுக்கா அது போயிட்டு மாப்பிள உங்க வருகால மனைவிக்கு உத்தியோகத்துல என்ன பொறுப்பு இருக்கு பாத்தீங்களா சரி மாமா நான் நாளைக்கு வந்து பாத்துக்கிறேன் வந்தா சொல்லுங்க சொல்றேன் சொல்றேன் மாப்பிள்ள பய கும்மனு இருக்கிறான் முகத்துலதான் கொஞ்சோண்டு புல்ல வளர்த்து வச்சிருக்கிறான் சரி கல்யாணத்துக்கு முன்னால செதுக்கிடா செதுக்கிட்டு போறான் அம்மா அப்பா நீ புத்திசாலி பொண்ணுதான் கல்யாணத்துக்கு முன்னால காம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்பா நீங்க மாமா கிட்ட பேசிட்டு இருந்ததுல நான் கேட்டுக்கிட்டுதான் இருந்தேன் என்ன இப்படி ஏலம் பண்றது உங்களுக்கு கேவலமா இல்ல அட போமா மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற மழை கிடைக்கிறது கேவலமா எந்த கம்பெனில ரெண்டாயிரம் வேணி பால் பவுடர் கம்பெனியில என்ன கம்பெனியோ எப்ப நாளைக்கு தான் நடக்குமோ அப்படி போனா மனுஷன் தான் விரும்பிட்டேன் எனக்கு கல்யாணம் பிரபுதான் என் கணக்கு படி ஆயிரம் ரூபாய் உதக்கிதே இந்த பிரபு ஆயிரம் தானே சம்பாதிக்கிறான் மாமா ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான் வேணும்னா ஒண்ணு பண்ணு இந்த கம்பெனியை விட்டு பிரபு என்னோட சொல்லு எவன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கறானோ அங்க சேர்ந்துட்டு சொல்லு அவனை நீ கட்டிக்க பணத்தை கொண்டாந்து

நீ ஒரு பெரிய மனுஷனுடைய சாவ கேட்ட ஆட்டம் போட்டிய பாத்தியா உனக்கே வந்துருக்கு கவலைப்படாது

என்ன செய்யறது சிதம்பரம் எல்லாம் நம்ம கையிலயா இருக்கு அப்புறம் தலைவிதி எப்படி முடியணும்னு இருக்கிறப்ப யாரால என்ன செய்ய முடியும் இருந்தாலும் அவருடைய மறைவனால் உனக்கு பெரிய நஷ்டம் நினைக்கிறேன் நான் எவருடைய நஷ்டத்தை பத்தி கூட கவலைப்படுறேன் அது அவர் வேற உயிரையே வச்சு அவருடைய தாயார் நஷ்டம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்ன சுமூர்த்தி எக்ஸ்கியூஸ் மீ சார் என் ஃபாதர் உங்களை பார்க்கணும்னு விரும்புறேன் உங்க ஃபாதரா பார்த்து சார் நானும் அவரை பார்த்து ரொம்ப நாளாச்சு

நீங்க அவனுக்கே கொடுக்கணும்னு நான் கேட்கறதுக்காக தான் இங்க வந்தேன் எங்க செய்த உதவி எல்லாம் மறந்துட்டீங்க புதுசா ஒண்ணு செய்ய சொன்ன எப்படி ஏதோ வளர்ந்துட்டதாக சொல்றீங்க ரெண்டு வருஷத்துக்கு முந்தி கை மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டு போனீங்களே ஞாபகம் இருக்குதா ஆமா அதை உடனே திருப்பி கொடுத்துடல எங்கே கொடுத்தீங்க அதுக்கப்புறம் இப்பதான் என்ன பாக்குறீங்க ஆமா திருப்பி கொடுக்கலன்னு தான் நினைக்கிறேன் சீக்கிரமா கொடுத்துடுறேன் எனக்கு கொஞ்சம் பணம் அவசரமா தேவைப்படுது உடனே கிடைச்சா நல்லது பணம் கிடைச்ச உடனே உங்க மகளை ஜனமரத்தில் ஆக்குறேன் ஓகே இன்னைக்கே கொடுத்துடுறேன் இன்னைக்கே உங்க மகளை ஜனமரத்தில் ஆக்குறேன் டைமு அப்புறம் ஓகே நிச்சயமா சேருமா ஆஹ் எல்லா ஏஜென்ட்டுகளும் நனக்கு அதிகமா கேட்கறாங்க எப்படி சப்ளை பண்றது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சப்ளை பண்ணிடுறான் வந்து தெரியாது சரி சார் ஒரு டீச்சர் போனவர் சுத்தம் வாங்கலாம் கோனிச்சா இருக்கு எப்போ நீங்க சுத்த

பொருள் உதவி தேடி கால்நடையாக நீங்கள் அலைந்த போது நீங்கள் நீ அலைந்த போது நீ அலைந்த போது நீ அலைந்த போது அந்த சமயத்தில் உங்கள் கூடவே இருந்தவர் இந்த பிரபுதான் என்பதை நீங்கள் உனக்கு நன்றி இருக்கும் என்று நினைக்கிறேன் உனக்கு நன்றியும் இல்லை நன்றியும் இல்லை இல்லை இந்த கம்பெனிக்கு நாற்பது பிரான்ச்சுகள் ஏற்பட நான் தான் காரணமாக இருந்தேன் என்பதை உங்களால் மறுக்க முடியாது நான் நினைத்தால் இந்த நாற்பது பிரான்ச்சுகளை அடிக்க முடியுமா யாரும் தடுக்க முடியாது தலைக்கு மேல வண்டி என்ன பலம் நான் நினைத்தால் இந்த நாற்பது பிரான்ச்சுகளை அழிக்கவும் முடியும் அதை யாரால் தடுக்க முடியாது தடுக்க முடியாது வருமான வரி அதிகாரிக்கு நீ கொடுத்த டெமிக்கி அவர் மகனுக்கு நீ வாங்கி கொடுத்த வைர டெமிக்கி இதெல்லாம் என்னால் நிரூபிக்கப்பட இருக்கிறது ஐயோ அப்படி நான் ஒண்ணு நடக்கிறதா

ேன் என் உத்தியோகத்தை இந்த கடிதத்தின் மூலம் ராஜினாமா செய்கிறேன் இப்படி நேற்று வரை உங்கள் உண்மை ஊழியர் இன்னும் முதல் பரம எதிரி எதிரி அட்ரஸ்வ சிதம்பரம் பில்டிங்

எதையும் சூட்டோட சூட முடிக்கணும்ல வெரி குட் அப்புறம் என்ன விஷயம் நீங்க சொன்னபடி அந்த பதவியை மகனுக்கு கொடுங்க அது என் கண்ணால பாத்துட்டு நான் சந்தோஷமா அது வீட்டுக்கு போறேன் அப்படியா ஏயா எவ்வளவு பணம் சம்பாதிக்கணும் திட்டம் இருந்தா இவ்வளவு பணத்தை லஞ்சமா கொடுத்து அந்த வேலையை வாங்க பார்த்துருக்கேன் பணத்தை தானே திருப்பி கொடுக்குறேன் வாங்கிறதோ கைமாத்தான் ஆனா அதை கொடுத்தவருந்தா தெரியுது

பாடி மீட்டிங் சார்ஜ் ஜெனரல் மேனேஜர் சொல்லு ஜெனரல் மேனேஜர் பண்ணுங்க என்னடா விளையாடுறது படிச்சு பாரு

ஏய் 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 கடக்கிப் போ. வாடா. மேலே அடிக்குற. போஸ்ட்மேன் வரதுக்கு முன்னால லெட்டர் கடச்சி போச்சினா அவரை கேட்க வேண்டியதுல பாரு. சமூகத்துக்கு ஒரு இவன் என் ஃப்ரெண்டு நல்ல மடையன் தப்பா ஒரு காயத்தை போஸ்ட் பண்ணிட்டான் அது இப்ப இந்த பைல இருக்கு அது நீங்க கொடுக்கலன்னா அவருக்கு உத்தியோகம் போயிடும் நான் கொடுத்துட்டா என் உத்தியோகம் போயிருமாப்பா என்ன பெரிய உத்தியோகம் பஞ்சப்படி மூணு ரூபா கூட இல்ல விலைவாசி எல்லாம் என்னமா விக்குது அண்ணா நீங்க எடுத்து நிலவுக்கு வாங்க என்ன

பண்றீங்களா <weit play scholars> <circumpreneurs> மேலும் <coughs> <todano> என்ன சொல்றீங்க இந்த நோட்டை நீங்க கொடுத்தீங்க அது வந்து சார் மரியாதையா நீங்க போறீங்களா கூப்பிடணுமா போலீஸ்

ஏங்க, அந்த லெட்டர் உங்க போஸ்ட் ஆபீஸ்ல தான் இருக்கு. ஒரு நாள் அதை பிரபு, அந்த சண்டை கல்யாணம் நடக்காது. என்ன? அடேய், மதுரை. நீ என்ன பண்ற? பிரபு, என்ன வேணாலும் ஆமா, அடிபட்ட என்ன பண்றது? வேணும். அந்த லெட்டர் தான் வேணும். ஆதான் கண்டிப்பா கொண்டு நீ என்ன பண்ற போஸ்ட் ஆபீஸ் முன்னாடியே நில்லு நான் அந்த காரை கொண்டு போய் ஒரு ஸ்டாப் விட்டுட்டு நேராக ஓகே